வணக்கம். உள்ளது 40 கேள்வெண்பா பாடல்கள் 21 இலிருந்து 25 வரை ஒருங்கே பார்வையிடுவோம். தன்னைத்தான் காணல் தலைவன் தன்னை காணல் என்னும் பன்னூல் உண்மை என்னவெனில், தன்னைத்தான் காணல் எவன்? தான் ஒன்றால் காண ஒணாதேல் தலைவன் காணல் எவன்? ஊனாதல் காண். மதிக்கு ஒளி தந்து அம்மதிக்குள் ஒளிரும் மதியினை உள்ளே மடக்கி பதியில் பதித்திடுதலன்றி பதியை மதியான் மதித்திடுதன் எங்கண் மதி. நான் என்று இத்தேகன் நவிலாது. உறக்கத்து நான் இன்று என்று யாரும் நவில்வது இல்லை. நான் ஒன்று எழுந்த பின் எல்லாம் எழும். இந்த நான் எங்கு எழும் என்று நுண்மதியால் எண். சட உடல் நான் என்னாது சச்சித் உதியாது உடலளவாய் நான் ஒன்று உதிக்கும் இடையில் கிச்சட கிரந்தி பந்தம் சீவநுட்பம் இயகந்தை இச்சம்சாரம் மனம் எண். உருப்பற்றி உண்டாம் உருப்பற்றி நிற்கும் உருப்பற்றி உண்டுமிக ஓங்கும் உருவிட்டு உருமாறும் உருப்பற்றும் தேடினால் ஓட்டம் பிடிக்கும் உருவற்ற பேய் அகந்தை ஓர். நன்று.